இன்னைக்கு நம்ம ஆறு படை வீடுகளோட கதைகளை பார்க்க போறோம். முதல்ல பார்க்க போறது திருப்பரங்குன்றம். ஒரு பெரிய போருக்குப் பிறகு ஒரு மனிதன் என்ன தேடுவான்? அமைதிதான். அப்படித்தான் உலகத்துக்காக போராடிய முருகனுக்கும் ஒரு அமைதியான தருணம் வந்தது. சூரபத்மனை அழித்து தீமையை முடிவுக்கு கொண்டு வந்தார். தேவர்கள் எல்லாம் நிம்மதியா சுவாசிச்சாங்க. அந்த நிம்மதியோட சேர்ந்து நன்றியும் அன்பும் முருகன் பக்கம் வந்தது. அந்த நேரத்துல இந்திரனோட மகள் தேவயானி முருகனை மனசார விரும்பினாள். இது அதிகாரத்துக்கான திருமணம் இல்ல, நன்றியால பிறந்த ஒரு அன்பான திருமணம். முருகனும் அந்த அன்பை ஏற்றுக்கிட்டார். அந்த தெய்வ திருமணம் நடந்த இடம்தான் திருப்பரங்குன்றம். அதனால தான் திருப்பரங்குன்றம் ஆறு படை வீடுகள்ல முதல் படை வீடு ஆனது. இங்கே முருகன் போராளியா இல்ல, ஒரு குடும்பஸ்தராக அமைதியோட இருக்கார். இன்னைக்கும் திருப்பரங்குன்றம் போனா மனசுதானா அமைதியா ஆகுது. வெற்றிக்குப் பிறகு அமைதி எவ்வளவு முக்கியம்னு முருகன் இங்கே சொல்லித் தர்றார். வாழ்க்கையில போராடினாலும் கடைசியில அமைதி தேவை. அந்த அமைதி தான் திருப்பரங்குன்ற முருகன். இரண்டாவது வீடு திருச்செந்தூர். ஒரு காலத்துல தீமை எல்லை மீறி போன நேரம் அது. சூரபத்மன் என்ற அரக்கன் தன்னால யாரும் எதுவும் செய்ய முடியாதுன்னு அகந்தையோட நடந்தான். தேவர்களெல்லாம் பயத்தோட வாழ்ந்தாங்க. என்ன செய்வதுன்னு தெரியாம அவர்களெல்லாம் முருகனை மனசார வேண்டினாங்க. அந்த வேண்டுகோள் முருகன் மனசை தொட்டது. அம்மா பார்வதி அவர்கிட்ட வேல் கொடுத்தாங்க, தர்மத்துக்காக நில்னு. முருகன் அந்த வேலோட திருச்செந்தூர் கடற்கரைக்கு வந்தார். கடல் அலைகள் சத்தத்துக்கு நடுவே போர் ஆரம்பிச்சது. பல நாட்கள் பயங்கரமான போர் நடந்தது. முருகன் தன்னோட தைரியத்தையும் கருணையையும் அந்த போர்ல காட்டினாரு. கடைசியில அந்த வேலால சூரபத்மனை அழித்தார். அந்த ஒரு நிமிஷத்துல உலகம் நிம்மதி அடைந்தது. தேவர்கள் எல்லாம் மனசார முருகனை வணங்கினாங்க. போருக்கு பிறகு முருகன் அங்கேயே நின்றார். கடலோரத்துல அமைதியா நின்ற அந்த இடம்தான் திருச்செந்தூர். அதனால தான் திருச்செந்தூர் ஆறுபடை வீடுகள்ல இரண்டாவது படை வீடு ஆனது. இங்கே முருகன் ஒரு போராளியா மட்டும் இல்ல, தீமையிலிருந்து உலகத்தை காப்பாத்திய ஒரு பாதுகாவலர். இன்னைக்கும் திருச்செந்தூர் போனா கடல் சத்தம் கேட்கும்போது மனசுக்குள்ள ஒரு தைரியம் வரும். பயத்தை எதிர்கொள்ள கற்றுக் கொடுப்பவர் திருச்செந்தூர் முருகன். வாழ்க்கையில தீமை எதிர்த்து நின்னா தர்மம் எப்போதும் ஜெயிக்கும். அதை நினைவுபடுத்துறவர் திருச்செந்தூர் முருகன். மூன்றாவது வீடு பழனி. ஒரு குடும்பத்துல சின்ன விஷயம்னு தொடங்குற ஒன்று பெரிய பிரிவா மாறிடும் நேரம் உண்டுல்ல, அப்படித்தான் இந்த கதையும். ஒரு நாள் முருகனுக்கும் அவரோட அண்ணன் விநாயகருக்கும் ஒரு போட்டி வந்தது. உலகத்தை சுற்றி முதல்ல வர்றவங்க இந்த பழத்துக்கு சொந்தக்காரர்னு. முருகன் உடனே மயில் ஏறி உலகத்தை சுற்ற கிளம்பினார். அவர் மனசுல வெற்றிதான். ஆனா விநாயகர் எங்கும் போகல. அப்பா சிவன், அம்மா பார்வதி இவர்களை சுற்றி ஒரு முறை நடந்து இதுதான் உலகம்னார். அந்த ஞானம் அவருக்கு வெற்றியை கொடுத்தது. திரும்பி வந்த முருகன் இதை கேட்டதும் மனசு உடைஞ்சாரு.
ஞானத்துல கூட என்னை மிஞ்சிட்டாங்களேன்னு அந்த கோபமும் வேதனையும் சேர்ந்து அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு மலையில போய் தனியா நின்னாரு. அந்த மலைதான் பழனி. அங்கே முருகன் ஆபரணங்கள் இல்லாம, அரச மரியாதை இல்லாம ஒரு சன்னியாசியா நின்னாரு. அதனால தான் இங்கே அவர் பெயர் தண்டாயுதபாணி. கையில் தண்டு, மனசுல ஞானம். பழனி ஆறுபடை வீடுகள்ல மூன்றாவது படை வீடு ஆனது. இங்கே முருகன் போராளியா இல்ல, ஞானத்தை சொல்லிக் கொடுக்கிற ஒரு ஆசானா இருக்காரு. இன்னைக்கும் பழனி மலை ஏறும்போது உடம்பு கஷ்டப்பட்டாலும் மனசு லேசா ஆகுது. விட்டுறதுல தான் உண்மையான ஞானம் இருக்குன்னு கற்றுக் கொடுப்பவர் பழனி முருகன். வாழ்க்கையில எல்லாத்தையும் பிடிச்சுக்கிட்டே இருந்தா அமைதி வராது. விட கற்றுக் கொடுத்தவர் பழனி முருகன். நான்காவது வீடு சுவாமிமலை. சில நேரம் ஒரு சின்ன கேள்வி நம்ம வாழ்க்கையையே மாத்திடும் இல்லையா? அப்படித்தான் இந்த இடத்தோட கதை. ஒரு நாள் முருகன் அவரோட அப்பா சிவபெருமானை ஒரு கேள்வி கேட்டார். அப்பா, ஓம் என்ற சொல்லோட உண்மை அர்த்தம் என்ன? சிவபெருமான் சிரிச்சார். ஆனா உடனே பதில் சொல்லல. அப்ப முருகன் சொன்னார், அப்பா, நீங்க சொல்லலன்னா நான் சொல்லட்டுமா? அந்த நிமிஷம் எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. முருகன் ஓம் என்ற ஒலியோட ஆழமான அர்த்தத்தை அப்பாவுக்கே ஒரு ஆசான் மாதிரி விளக்கினார். அந்த தருணத்துல மகன் ஆசானா மாறினாரு, அப்பா மாணவனா ஆனார். அதனால தான் இந்த இடத்துக்கு சுவாமி மலைன்னு பேர் வந்தது. சுவாமி என்றால் ஆசான். ஆறுபடை வீடுகள்ல இது நாலாவது படை வீடு. இங்கே முருகன் போராளியா இல்ல, குடும்பஸ்தரா கூட இல்ல, ஒரு ஞான ஆசானா இருக்கார். இன்னைக்கும் சுவாமிமலை போனா மனசு அமைதியா ஆகுது. எவ்வளவு பெரியவரா இருந்தாலும் கற்றுக்கொள்ள மனசு திறந்தா ஞானம் வரும் அன்னு சொல்லிக் கொடுப்பவர் சுவாமிமலை முருகன். வாழ்க்கையில வயசு பெரியதுன்னு ஞானம் வராது. மனசு திறந்திருந்தாதான் ஞானம் வரும். அதை கற்றுக் கொடுப்பவர் சுவாமிமலை முருகன். ஐந்தாவது வீடு திருத்தணி. வாழ்க்கையில எப்ப மனசு ரொம்ப சோர்ந்து போகுதோ அப்போ நமக்கு அமைதி தான் அதிகமா தேவை. அப்படிப்பட்ட ஒரு அமைதியை முழுமையா தரும் இடம்தான் திருத்தணி. போரெல்லாம் முடிஞ்ச பிறகு முருகன் மனசு அமைதியை தேடிய நேரம் அது. அவர் இனி போர் செய்யும் வீரன் இல்ல, அமைதியை பகிரும் ஒரு அருளாளன். அதனால தான் அவர் திருத்தணி மலையில நின்றார். அங்கே அவரோட கோபம், போரினால வந்த அழுத்தம் எல்லாம் மெல்ல மெல்ல குறைந்தது. திருத்தணி ஆறுபடை வீடுகள்ல ஐந்தாவது படை வீடு ஆனது. இங்கே முருகன் வேலோட நிற்கிறாரு. ஆனா அந்த வேல் இங்கே போருக்காக இல்ல, பாதுகாப்புக்காக. இன்னைக்கும் திருத்தணி போனா மனசுக்குள்ள ஒரு நிம்மதி வரும். கோபம் குறையும், மனம் லேசா ஆகும். அதனால தான் கோபம் தீர்க்கும் தலம் அன்னு சொல்லுவாங்க. திருத்தணி முருகன் நமக்கு சொல்லித் தர்றது ஒரே விஷயம்தான். வெற்றி, தோல்வி எதுவாக இருந்தாலும் மனசுல அமைதி இருந்தா வாழ்க்கை அழகா இருக்கும். வாழ்க்கையில கோபம் அதிகமா இருந்தா அமைதி காண முடியாது. அமைதியோட நிக்க கற்றுக் கொடுப்பவர் திருத்தணி முருகன்.
ஆறாவது வீடு பழமுதிர் சோலை. சில நேரம் கடவுளை தேடி நாம் எங்கெங்கோ போவோம். ஆனா கடைசியில அவர் நம்ம கிட்டேயே இருப்பார். அப்படிப்பட்ட இடம்தான் பழமுதிர் சோலை. ஒரு நாள் முருகன் ஒரு சாதாரண மனிதன் மாதிரி வேடம் போட்டுக்கிட்டு அந்த காட்டுப்பகுதியில சுத்திக்கிட்டு இருந்தார். அங்கே இருந்த ஏழை மக்கள், மூதாட்டிகள், அப்பாவி மனிதர்கள் எல்லாரோட வாழ்க்கையையும் அவர் நெருக்கமா பார்த்தார். அவர்களுக்கு பெரிய பூஜை வேண்டாம், அரச மரியாதை வேண்டாம், அன்பு மட்டும் போதும்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால தான் பழமுதிர் சோலையில முருகன் அரசனாவோ போராளியாவோ இல்ல, ஒரு எளிய தெய்வமா இருக்கார். ஆறுபடை வீடுகள்ல இது ஆறாவது கடைசி படை வீடு. இங்கே முருகன் நம்மக்கிட்ட சொல்றது ஒரே விஷயம்தான். நான் உன்னை விட உயரத்துல இல்ல, உன் மனசுக்குள்ள இருக்கேன். இன்னைக்கும் பழமுதிர் சோலை போனா ஒரு கோவில் போன உணர்வு இல்ல, ஒரு சொந்தக்காரனை சந்திச்ச மாதிரி தான் உணர்வு வரும். கடவுள் எளிமையில தான் அதிகமா இருப்பார். அதை உணர வைப்பவர் பழமுதிர் சோலை முருகன். திருப்பரங்குன்றத்துல அமைதி கற்றுக்கிட்டோம், திருச்செந்தூர்ல தைரியம் கற்றுக்கிட்டோம், பழனில விடுதலை கற்றுக்கிட்டோம், சுவாமிமலையில ஞானம் கற்றுக்கிட்டோம், திருத்தணில அமைதி நிலைத்திருக்க கற்றுக்கிட்டோம், பழமுதிர் சோலையில எளிமை கற்றுக்கிட்டோம். ஆறு படை வீடு ஆறு கோவில்கள் இல்ல, அது வாழ்க்கைக்கு ஆறு பாடங்கள். முருகன் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரே மாதிரி இல்லை. ஏன்னா நம்ம வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு கட்டத்துல ஒவ்வொரு முருகன் தேவை. போராடும் போது திருச்செந்தூர் முருகன், மனம் சோறும் போது திருத்தணி முருகன், ஞானம் தேடும்போது பழனி முருகன். அதனால தான் முருகன் ஒரு தெய்வம் மட்டும் இல்லை, ஒரு பயணம். வாழ்க்கை பயணத்துல ஒவ்வொரு படியிலும் முருகன் நம்ம கூட தான் இருக்கார். வேல் வேல் முருகா.